அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 7ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய முக்கிய கிரக மாற்றத்தினுடைய சேர்க்கையின் காரணமாக இந்த கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி 7ஆம் தேதிக்கு பிறகு எப்படிலாம் இருக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன விஷயங்களானது நிகழப்போகின்றன, அவர்களுக்கு அந்த ஒரு விஷயங்களானது வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக இருக்குமா இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகின்றதா, கும்பராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜனவரி 7ஆம் தேதிக்கு பிறகு நிதி நிலைகளானது எப்படி இருக்க போகிறது, அவர்களுடைய குடும்ப சூழ்நிலைகளானது எப்படி காணப்படும், இது போன்ற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை கும்பராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க இந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். கும்பராசி நேயர்களுக்கு கிரக நிலைகள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது ராசியில சனி, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு, சுகஸ்தானத்தில் குரு, ரணரண ரேகஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் புதன், லாபஸ்தானத்தில் சூரியன், அயனசயன போகஸ்தானத்தில் சுக்கிரன் என கிரக நிலைகளானது உள்ளது. இப்படி தாங்க கும்பராசி நேயர்களினுடைய கிரக நிலைகளானது அமைஞ்சிருக்கு. ஸோ இதனுடைய அடிப்படையில் வைத்து பார்க்கும் பொழுது இவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களானது கிடைக்கும் அப்படின்னா சாதகமாக பாதகமாக அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதத்தில் ராசிநாதன் வந்து பார்த்திங்கன்னா சனியை தவிர மற்ற கிரகங்கள் அனைத்துமே உங்களுக்கு நடுத்தர பலனை தரக்கூடியதாக காத்திருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். ராசிநாதன் சனி மிக அனுகூலமாக வந்து இருக்கிறார். எதிலுமே உங்களுக்கு ஆதாயங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. பேச்சு திறமைகளானது அதிகரிக்க செய்யும். எதிர்பாலினத்தவரிடம் பழகும்போது கவனங்களானது தேவை. நண்பர்கள் மூலமாக வீண் அலைச்சலானது குறையுங்க. நேரம் தவறி உணவு உண்ண வேண்டியும் இருக்கும். வாழ்க்கை துணையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது தேவை. உடலில் சூடு ஏற்படுத்தக்கூடிய ஆகாரங்களை தவிர்ப்பது நன்மையை தரும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் பார்ட்னர்களை அனுசரித்து செல்வது நல்லது. வியாபாரங்கள் தொடர்பாக செய்து முடிக்க நினைக்கக்கூடிய காரியங்கள் இப்பொழுது தள்ளி போகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல், வேலை பளுவானது இருக்கும். பணி நிமித்தமாக நேரத்திற்கு அதிகமாக உழைக்க வேண்டியும் இருக்கும். குடும்பத்தில் அமைதியானது இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களானது அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலமாக மனம் மகிழக்கூடிய காரியங்களானது நடக்கும். உறவினர்களுடைய வருகையும் இருக்கும். வீடு, மனை, வாகன விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த வெற்றியானது கிடைக்குங்க. பெண்களுக்கு பேச்சு திறமையினால காரியங்களை சாதகமாக செய்து முடிப்பீர்கள். அலைச்சலானது உங்களுக்கு குறையும்.
கலைத்துறையினருக்கு என்றோ செய்த ஒரு வேலைக்கு இப்பொழுது பாராட்டானது கிடைக்கலாம். மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் குடும்ப முன்னேற்றம் அடைய உதவும். அடுத்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆச்சரியப்படக்கூடிய வகையில் சாமர்த்தியமாகவே காரியங்களை செய்து வெற்றியும் பெறுவீர்கள். அரசியல் துறையினருக்கு தடைபட்டு வந்த காரியங்களில் தடைகளானது நீங்கும். ராசி அதிபதி சனியினுடைய சஞ்சாரத்தின் மூலமாக சாமர்த்தியமான பேச்சால ஆதாயங்களானது உண்டாகுங்க. பணவரவானது உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுடைய செயல்களுக்கு தடைகளை ஏற்படுத்தியவர்கள் தாமாகவே இப்பொழுது விலகிச் செல்வார்கள். மாணவர்களுக்கு தேவையற்ற எண்ணங்களை விட்டுவிட்டு மனதை ஒருமுகப்படுத்தி பாடங்களை படிப்பது வெற்றிக்கு உதவும். இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா போட்டிகளானது உங்களுக்கு நீங்கும். எதிர்பார்த்த வெற்றியானது கிடைக்குங்க. மனதில் தன்னம்பிக்கையானது உண்டாகும். எல்லா கஷ்டங்களும் நீங்கும். எதிர்பார்த்த காரியங்களானது சாதகமாகவே வந்து முடியுங்க. வீண் அலைச்சலும் உங்களுக்கு உண்டாகலாம். எதிர்பாராத செலவுகளானது இப்பொழுது ஏற்படும். புதிய காரியங்களில் ஈடுபடும் போது யோசித்து செய்வது நல்லது. மன அமைதி பாதிக்கும்படியான சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்பட்டு நீங்கலாம். மேலுமே மேலதிகாரிகளினுடைய ஆதரவை உத்தியோகஸ்தர்கள் பெறுவார்கள். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டியானது குறையும். வியாபாரங்கள் தொடர்பான பயணங்களால் அலைச்சலானது உண்டாகலாங்க. எதிர்பார்த்த பலன்களானது தாமதப்படும். குடும்பத்தில் சுபகாரியங்களானது நடக்கலாம். சிலருக்கு குழந்தை பாக்கியங்களும் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியானது கூடும். பிள்ளைகளால் நன்மையும் ஏற்படுங்க. அவர்களது திறமைகளை கண்டு மன மகிழ்ச்சியும் கொள்வீர்கள். பெண்களுக்கு வீண் அலைச்சலும் செலவுகளும் ஏற்பட்டாலுமே சேமிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணங்களானது உருவாகும். எதிர்பார்த்த உதவிகளானது கிடைக்க பெறுவீர். மேலும் குடும்ப பிரச்சனைகள் நல்ல முடிவிற்கு வரும். குறையாக நின்ற பணிகள் இனி வந்து பார்த்திங்கன்னா சிக்கலின்றி நடைபெறுங்க. கொடுக்கல் வாங்கலினுடைய விஷயங்களானது ஒழுங்காக இருக்கும். செலவுக்கேற்ற வரவுகளானது வந்து சேருங்க. கைவிட்டு போன பொருட்கள் உங்களிடம் வந்து சேரும். தந்தை வழி மூலமாக அனுகூலங்களானது கிடைக்குங்க. அருளாளர்களினுடைய ஆசீர்வாதங்களானது உங்களுக்கு கிடைக்கும். தத்துவ ஆராய்ச்சியில் ஈடுபாடானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. உத்தியோகஸ்தரர்களுக்கு விரும்பிய பணி உயர்வானது இப்பொழுது கிடைக்கும். உடலில் இருந்த சோர்வும் மனதில் இருந்த குழப்பங்களும் இப்பொழுது மறையும். மேலுமே உங்களுக்கு சேமிப்பும் உயரும். நிலம் சம்பந்தப்பட்ட வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகவே வந்து முடியுங்க. அரசியல்வாதிகள் கட்சியின் மேலிடத்தில் கணிசமான ஆதரவை பெறுவார்கள். எதிரிகளினுடைய ரகசிய திட்டங்களை அமல்படுத்தி புகழடைவீர்கள். அதேபோல் கலைத்துறையினருக்கு அனைத்து வேலைகளுமே இப்பொழுது சுமூகமாகவே வந்து முடியும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. உங்களை தேடி புதிய வாய்ப்புகளானது வரலாம். மாணவர்களுக்கு ஆக்கப்பூர்வமான முயற்சியில் ஈடுபட்டு வெற்றியும் காண்பார்கள்.
கும்பராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் சரியான நேரத்தில் உறங்க முடியாத சூழ்நிலைகளானது உண்டாகும். மிகவும் வேண்டியவரை வந்து பார்த்திங்கன்னா பிரிய வேண்டியதாக இருக்குங்க. மற்றவர்களுக்கு வழியே சென்று உதவுவதனால வீண் விரோதங்களும் ஏற்படும். தொழில் வியாபாரங்கள் தொடர்பாக அலைய வேண்டியும் இருக்கும். எதிர்பார்த்த நிதி வசதிகள் கிடைத்தாலுமே திட்டமிட்டதை விட கூடுதல் செலவுகளும் உங்களுக்கு இருக்குங்க. பணியாளர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரி கூறுவதுபடி நடந்து கொள்வது நன்மையை தரும். நிலுவையில் உள்ள பணமானது உங்களுக்கு வரலாம். குடும்பத்தில் இருப்பவர்களால் சிறு சிறு பிரச்சனைகளானது உண்டாகலாங்க. குழந்தைகளினுடைய உடல் ஆரோக்கியத்திலும் வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்திலுமே கவனங்களானது தேவை. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனக்கசப்புகளானது இப்பொழுது மாறும். இந்த மாதத்தில் கும்பராசிக்காரர்கள் தங்களுடைய தொழிலில் சாதகமான காலகட்டத்தை எதிர்பார்க்கலாங்க. உங்களுடைய முயற்சிகளானது அங்கீகரிக்கப்படலாம். அதற்கான வெகுமதிகளை நீங்கள் பெற முடியும். மேலதிகாரிகள் உங்களுடைய ஆக்கப்பூர்வமான கருத்துக்களையும் புதுமையான பங்களிப்பையுமே வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கொள்வார்கள். உங்கள் சக ஊழியர்களிடம் இருந்தும் வலுவான ஆதரவானது இருக்கலாம். புதிய தொழில் தொடங்க திட்டமிட்டுள்ள பூர்வீக வாசிகள் முன்னேறலாம். இருப்பினுமே கூட்டு முயற்சிகளை தவிர்க்கணும். வியாபாரங்கள் செய்பவர்கள் தங்களுடைய முயற்சியில் நல்ல லாபத்தை பெறலாம். உங்களுடைய உறவுகளானது செழிக்கக்கூடும். மேலுமே உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய துணையை ஏற்றுக்கொள்வார்கள். உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் இருக்கக்கூடிய பந்தங்களானது அற்புதமாக இருக்குங்க. உங்கள் மனம் மற்றும் உடல் நலன்களானது இரண்டுமே நன்றாக இருக்கும். நிதி ரீதியாக உங்களுடைய நிலைமைகளானது சீராகுங்க. ஆனால் தேவையற்ற செலவுகளை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் நிதி உதவிகளானது உங்களுக்கு வழங்கலாம். பள்ளி மற்றும் பட்டதாரி மாணவர்கள் கல்வியில் வந்து பார்த்திங்கன்னா பிரகாசிக்கலாம். கும்பராசிக்காரர்கள் நிதி நிலைமைகளானது சீராகலாம். ஆனால் அது மிகவுமே வலுவாக இருக்காது. தேவையில்லாத செலவுகளை குறைப்பது நல்லது. நீங்கள் பங்குகளில் முதலீடு செய்வதை பற்றி யோசித்து கொண்டிருந்தால் உங்களின் சில ஆதாயங்களையும் பணத்தையும் எடுக்க இதுவே சரியான நேரம். சந்தை மாற்றங்கள் நிகழும் முன் இது ஓரளவு லாபம் பெற உதவும். மேலுமே உங்களுடைய குடும்பத்தினரினுடைய ஆதரவும் இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நிதி இலக்குகளை அடைய அவர்கள் உங்களுக்கு உதவலாம். கும்பராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய தொழிலில் சாதகமான காலகட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கலாங்க. உங்களுடைய விடாமுயற்சியுடன் கூடிய முயற்சிகள் அங்கீகரிக்கப்பட்டு அங்கீகாரங்கள் மற்றும் வெகுமதிகளுக்கு வழிவகுக்கும். உங்களுடைய யோசனைகள் மற்றும் பங்களிப்புகளை உங்களுடைய நிறுவனங்களானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது மதிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. உங்களுடைய சக ஊழியர்களிடமிருந்தும் நல்ல ஆதரவானது இருக்கலாம். ஆசிரியர் தொழிலில் உள்ளவர்கள் நிர்வாகத்துடன் கையாள்வதில் சில சவால்களை சந்திக்க நேரிடும். உங்களுடைய தொழில் முன்னேற்றத்தில் ஏற்படக்கூடிய அபாயங்களை தவிர்க்க சக ஊழியர்களிடம் கவனமாக இருங்கள். சுகாதாரத்துறையில் உள்ளவர்கள் செழிக்கக்கூடும். மேலுமே அவர்களினுடைய கடின உழைப்புக்கு நிர்வாகங்கள் அவர்களுக்கு வெகுமதியும் கொடுக்கும்.
இப்போது புதிய தொழில் தொடங்க நல்ல நேரம். இருப்பினும் மற்றவர்களுடன் கூட்டுறவை தவிர்க்கவும். தனியாகவோ அல்லது நம்பகமான குழுவோடு இணைந்து பணியாற்றுவது நல்லது. இது கட்டுப்பாட்டை பராமரிக்கவும் உங்களுடைய பார்வைக்கு ஏற்ப முடிவுகளை எடுக்கவும் உதவும். வியாபாரம் செய்பவர்கள் தங்களுடைய கடின உழைப்பினுடைய காரணமாக ஏராளமான லாபத்தை காணலாங்க. முயற்சியில் நேர்மையாக இருப்பவர்களுக்கு இது ஒரு பலன் தரக்கூடிய காலங்களாக காணப்படும். ஆரோக்கியங்களானது இப்பொழுது சீராக இருக்கலாம். இருப்பினுமே செரிமானம் தொடர்பான சில சிறிய பிரச்சனைகளானது இருக்கலாங்க. அவற்றை தடுக்க வெளி உணவுகளை உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். வீட்டில் சமைத்த உணவை தேர்ந்தெடுக்கவும். தியானம் செய்வதன் மூலமாக உங்களுடைய மன ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.